பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி குபேர மை. இதை வந்து ஆடி பெருக்கு அமாவாசைக்கு இதை வந்து நம்ம வந்து சாமி முன்னால் வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த அமாவாசையில் இந்த மையை வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணோம்னா நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். அதுவும் போக இதில் சேர்த்துருக்கக்கூடிய நிறைய மூலிகைகள், அதாவது எல்லா விதமான யோகலட்சுமி நரசிம்மருடைய அருள் பெறுறதுக்காக இதில் வந்து நம்ம துளசி, ராஜ துளசி, அதோட வேறு எல்லாம் பஸ்மம் பண்ணி அதை முறையாக வாசனை திரவியங்கள் மிக்ஸ் பண்ணி, அப்புறம் வந்து ஆளடிச்சாஞ்செடி, ஆள் மரச்சாஞ்செடி, அதாவது தொட்டாசினிங்கி செடி, இந்த மாதிரி நிறைய ஒரு ஈர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாசனை திரவியங்களெல்லாம் நம்ம வந்து செஞ்சு இந்த மாதிரி செய்கிறதுனால கண்டிப்பாக இதில் வந்து லக்ஷ்மி குபேர ஆசீர்வாதம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இது நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய இந்த மை. இதில் மெயினாக என்னென்னா இதில் சேர்க்கக்கூடிய வாசனை திரவியங்கள் தான் நம்மளுடைய ஈர்ப்பு சக்தியை கொண்டு வருது. அது போக இதில் நிறைய மூலிகைகள் நம்ம இதை வந்து புடம் வச்சதும் இருக்குது. அதுவும் போக நம்ம வந்து இதை அன்னைக்கு நம்ம செய்யும்போது பார்த்துருப்பீங்க, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், அந்த மாதிரி நிறைய விதமான விஷயங்கள், யோகம் தரக்கூடிய அதிர்ஷ்டம் வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம செஞ்சு இதை ஒரு மூணு நாளாக நம்ம நம்ம வந்து மையை வந்து நல்லா பதப்படுத்தினாதான் அதில் வந்து நல்ல பசு நெய், அப்புறம் செவ்வாது, புனுகு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இதில் இணைச்சிருக்கோம். இது நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது நம்ம வச்சாலே நமக்கு ஒரு தனி ஒரு மகத்துவம் தெரியும். பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. நம்ம யூடியூப்புக்கு வந்து கொஞ்சம் நாளாச்சு. எல்லாமே நிறைய கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணுறோம். நிறைய பேர் நம்மளுடைய யோகலட்சுமி நரசிம்மனுடைய அந்த பீடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. அவங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. நீங்களும் கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். எல்லா மக்களும் நலமாக இருக்கணும். உலக அமைதியும் உலக நன்மையும் கண்டிப்பாக நம்ம யோகலட்சுமி நரசிம்மர் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா மலையில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து மக்களுக்கு எந்த விதமான தொல்லை இருக்கக்கூடாது. நம்ம இறைவன்கிட்ட வேண்டுறோம். எல்லா மக்களும் நலமுடன் வாழறதுக்கு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம யோகலட்சுமி நரசிம்ம அருளாசி பூர்ணம் எல்லா மக்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.